இது முதல் வணக்கத்தின் ஹலோ டாக்டர்.
Mudhal Vanakkam நேயர்களுக்கு வணக்கம். பயமாக இருக்குங்க, பதட்டமாக இருக்குங்க அப்படின்னு நம்ம அடிக்கடி கேட்குறோம் இல்லையா? ஆனால் அதுக்கு என்ன பதில் சொல்கிறோம்? தைரியமாக இரு அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனால் இதை வந்து நம்ம சரியானபடி புரிஞ்சுக்கலாம். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து மேத்ஸ் ரொம்ப கஷ்டப்படுவான், படிப்பான், நல்லா படிச்சிருவான். ஆனால் எக்ஸாமுக்கு போகும்போது ஏதோ ஒரு காரணத்தினால அந்த ஆன்சர்ஸ் எல்லாம் மறந்து போயிடும். எக்ஸாமில் வந்து அவனால் பர்ஃபார்ம் பண்ண முடியாது. இதனாலேயே ஃபெயில் ஆகிட்டு இருந்தான். இன்னொரு ஸ்டூடெண்ட் நல்லா படிப்பான், எப்போவுமே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவான், சம்டைம்ஸ் ஃபுல் மார்க் கூட வாங்கிடுவான். ஆனால் அவனுக்குமே அதே பிரச்சனை. ஆனால் ரெண்டுமே ஒரே விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மூளையளவில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து வித்தியாசமானது. எல்லா இமோஷனுமே நல்ல இமோஷன். சைக்காலஜி ரீதியாக எதுவுமே நெகட்டிவ் இமோஷன் கிடையாது. அந்தந்த சுச்சுவேஷனுக்கு என்ன இமோஷன் வரணுமோ அது வந்தது அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். ஏற்கனவே ஒரு பிரச்சனையை நான் சந்திச்சிருக்கேன், இல்லை அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயமா இருந்தால் அது வந்து பயமாக தான் இருக்கும். நான் சிந்திச்சு ஓவர் திங்க் பண்ணுறேன் அப்படின்னா அது பதட்டம், ஆங்ஸைட்டின்னு சொல்லக்கூடியது. இது ரெண்டையுமே வந்து கையாளக்கூடிய மெத்தட் வந்து வேறு. ரெண்டுமே தேவையானது. ஆனால் ரெண்டுமே வந்து நம்மளை வந்து வேற ஒரு கோலை நோக்கி, வேற ஒரு லட்சியத்தை நோக்கி எடுத்துகிட்டு போகும். உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு இருட்டான ஒரு இடத்துல ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கீங்க அப்படின்னா பின்னால் வந்து உங்களுக்கு சவுண்ட் கேட்குது, யாரோ கிட்ட வராங்க அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு வந்து சவுண்ட் மட்டும் கேட்குது, யாரோ பக்கத்தில் வந்துட்டுருக்காங்கன்னு தெரியும் போது அங்கே நீங்கள் அனுபவிக்கிறது பயம். அது எதனால் வந்திருக்கு அப்படின்னா ஸ்பெசிஃபிக்கான த்ரெட்டு, உனக்கு இங்கே வந்து டேஞ்சர் ரொம்ப அதிகமாக இருக்குது, இங்கேருந்து ஓடு அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்த ஒரு இமோஷன். இந்த இடத்துல நீங்கள் தைரியமாக இருக்கணும்னு அவசியமே இல்லை. அங்கேருந்து நீங்கள் வந்து உங்களை பாதுகாக்கிறது ரொம்ப அவசியமானது. அந்த சுச்சுவேஷனில் பயம் உங்களை வந்து பாதுகாக்கிறதுக்காக வந்திருக்கு. இதே வந்து எக்ஸாமுக்கு முன்னால் நீங்கள் வந்து ஒரு பதட்டம் அனுபவிக்கிறீங்க, உங்களுக்கு எதனால் அந்த பதட்டம் வருது அப்படின்னா உங்களோட பர்ஃபார்மன்ஸை வந்து இன்னும் நல்லா டெவலப் பண்ணிக்கிறதுக்காக வரக்கூடியது. அந்த பதட்டம் இல்லை அப்படின்னா அலட்சியமாக விட்டுருவீங்க, போன டெஸ்ட்டில் தான் நான் நல்ல மார்க் வாங்கிட்டேன்ல, எதுக்கு திரும்ப படிக்கணும் அப்படின்றதுனால அந்த ஒரு இமோஷன் உங்களுக்கு செட் ஆகுது. எப்போவுமே நம்ம புரிஞ்சுக்கிறது எந்த இமோஷனுமே தப்பு கிடையாது. ஸோ ஃபியர், பயத்தை நம்ம எப்படி கையாளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயம் எதுக்காக வருது? அங்கே டேஞ்சர் இருக்குன்னு நம்மளை வந்து ஞாபகப்படுத்துறதுக்காக. அது ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா நம்மளால் வந்து ஆக்ஷன் எடுக்க முடியாது. அது வந்து ஃப்ரீஸ் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுக்கு வந்து அந்த பயம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால கையும் ஓடலை காலும் ஓடலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் அந்த ஃப்ரீஸ் ரெஸ்பான்ஸ். அந்த ஃப்ரீஸ் ரெஸ்பான்ஸ் இருந்தது அப்படின்னா சிம்பிளாக நம்ம செய்யக்கூடியது, நம்ம உட்கார்ந்த இடத்துலையே வந்து காலை வந்து லைட்டாக மூவ் பண்ணி ப்ரீதிங், மூச்சு உள்வாங்கி வெளியே விடுறது மேலே நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஃப்ரீஸ் ரெஸ்பான்ஸை மெதுவாக நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணி அடுத்த ஸ்டெப் எடுக்கிறதுக்கு நம்ம ரெடி ஆகிடுவோம். பதட்டம் எதனால வருது அப்படின்னா உன்னால் ஏற்கனவே இதை செய்ய முடியும், இல்லை உனக்கு நிறைய திறமைகள் இருக்குது, ஆனால் நீ வந்து அதை வந்து சரியானபடி வெளிப்படுத்த மாட்டேங்கிற அப்படின்றதுனால அதை வந்து நம்மளுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக வரக்கூடிய ஒரு இமோஷன். பதட்டத்தை எப்படி நம்ம கையாளலாம் அப்படின்னா, பொதுவாக வந்து இது ஓவர் திங்கிங்கில் நம்மளுக்கு வந்து தெரிய வரும், இல்லை பர்ஃபெக்ஷனில் தெரிய வரும், இல்லைன்னா மற்றவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்ற அந்த தவறான ஒரு கருத்தில் இது வந்து நம்மளுக்கு பிரச்சனை அதிகமாக கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நார்மலாக என்ன பண்ணணும் அப்படின்னா, காம் டவுன் பண்ணுறதுக்கு உண்டான ஃபைவ் எக்ஸசைசஸ். நார்மலாக சைக்காலஜியில் இது த்ரீ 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 அப்படின்னு சொல்லுவோம். த்ரீ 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 அப்படின்றது என்ன அப்படின்னா, ரொம்ப பதட்டமாக இருக்கும்போது நம்ம பாடி பார்ட்ஸ் ஏதாவது ஒரு மூணு, ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட கால் மூவ் பண்ணலாம், ஹெட் மூவ் பண்ணலாம், ஹேண்ட்ஸ் மூவ் பண்ணலாம். ஒரு த்ரீ பார்ட்ஸ் மூவ் பண்ணதுக்கப்புறம் மூணு சென்சரி எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது மூணு விஷயங்கள் என்னால் பார்க்கக்கூடிய மூணு விஷயங்கள், என்னால் ஸ்மெல் பண்ணக்கூடிய மூணு விஷயங்கள், எனக்கு கேட்கக்கூடிய மூணு விஷயங்கள் மேலே என்னோட கவனத்தை திருப்பலாம். மூணாவது விஷயம் நம்ம வந்து வேற ஒரு ஆக்டிவிட்டி கொடுக்கலாம். அதாவது என்னோட சிந்தனைகளை மாற்றி அமைக்கிற மாதிரி மூணு பாசிட்டிவான சிந்தனைகள் கொண்டு வரலாம். இந்த மாதிரி பல மெத்தட்ஸ் இருக்குது. பயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆக்ஷன் எடுக்கிறது அவசியம். பதட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளோட சிந்தனைகளை மாற்றி அமைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதே போல் மென்டல் ஹெல்த் டிப்ஸோட இன்னொரு முறை சந்திக்கிறேன்.